அவரை பிடிப்பதற்காக தனிப்படை விரைந்திருக்கிறது. அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். சிபிசிஐடி தனிப்படை போலீசார் வட மாநிலங்களுக்கு சென்று எம்.ஆர். விஜயபாஸ்கரை கைது செய்ய தீவிரம் காட்டி வருகிறார்கள். 100 கோடி ரூபாய் நில மோசடி வழக்கில் 12 நாட்களாக எம்.ஆர். விஜயபாஸ்கர் தலைமறைவாக இருக்கிறார். இந்நிலையில் அவருடைய முன்ஜாமீன் மனுவும் நிராகரிக்கப்பட்ட நிலையில் தற்போது அவரை பிடிப்பதற்காக தனிப்படை போலீசார் விரைந்திருக்கிறார்கள். வழக்கில் தனது பெயரும் சேர்க்கப்படலாம் என்பதால் முன்ஜாமீன் கோரி மனு தாக்கல் செய்திருந்தார் எம்.ஆர். விஜயபாஸ்கர். முன்ஜாமீன் மனு தள்ளுபடி செய்யப்பட்ட நிலையில் எம்.ஆர். விஜயபாஸ்கரை கைது செய்ய சிபிசிஐடி போலீசார் நடவடிக்கை எடுத்திருக்கிறார்கள். அதிமுக முன்னாள் அமைச்சர் எம்.ஆர். விஜயபாஸ்கர் தலைமறைவாக உள்ள நிலையில் அவரை பிடிப்பதற்காக வட மாநிலங்களுக்கு விரைந்திருக்கிறது தனிப்படை போலீசார். சிபிசிஐடி தனிப்படை போலீசார் வட மாநிலங்களுக்கு சென்று எம்.ஆர். விஜயபாஸ்கரை தேடி வருகிறார்கள். இது பற்றிய கூடுதல் தகவல்களோடு இணைகிறார் செய்தியாளர் கணபதி. கணபதி, விவரங்களை சொல்லலாம்.
கரூரில் போலி சான்றிதழ் கொடுத்து 100 கோடி மதிப்புள்ள 22 ஏக்கர் நிலத்தை மோசடி செய்த வழக்கில் முன்னாள் அமைச்சர் எம்.ஆர். விஜயபாஸ்கர் தனது பெயரையும் சேர்க்கப்படலாம் என்ற காரணத்தால் 12 நாட்களுக்கு மேலாக தலைமறைவாக இருந்து வருகிறார். இந்த நிலையில் அவர் முன்ஜாமீன் கேட்டு கரூர் நீதிமன்றத்தில் முன்ஜாமீன் மனு தாக்கல் செய்திருந்தார். இந்த மனு விசாரணை நேற்று நடைபெற்றது. இவருடைய முன்ஜாமீன் மனு தள்ளுபடி செய்யப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இந்த வழக்கானது சிபிசிஐடி கடந்த ஒரு வாரத்திற்கு மேலாக கடந்த 18ஆம் தேதி சிபிஐ டேக் ஓவர் பண்ணி இருக்கிறது. அந்த நிலையில் வந்து சிபிசிஐடி போலீசார் அமைச்சருக்கு எதிராக அமைச்சரை பிடிப்பதற்காக அவர்களுடைய பிடி இறுகும் நிலை ஏற்பட்டுள்ளது. தற்போது தலைமறைவாக இருந்து வரும் எம்.ஆர். விஜயபாஸ்கர் வடமாநிலம் மற்றும் மாற்று வெளிநாடுகளுக்கு சென்றிருக்கலாம் என்ற ஒரு தகவலும் கூறப்பட்டு வந்த நிலையில் இப்போது சிபிசிஐடி போலீசார் வந்து அவரை தேடும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் அவருக்கு எதிராக சாட்டப்பட்டுள்ள குற்றச்சாட்டில் உள்ள ஆவணங்களை திரட்டும் பணியில் ஒரு படை போலீசார் வந்து ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் நேற்று கரூரில் தள்ளுபடி செய்யப்பட்ட முன்ஜாமீன் மனுவுக்காக இப்ப மேல்முறையீட்டுக்காக ஒரு மதுரை நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்யலாம் என ஒரு தரப்பு கூறப்படுகிறது. தற்போது வரை இருந்து வந்த நிலையை மாறி இப்ப சிபிசிஐடி போலீசார் வந்து அமைச்சரை பிடிப்பதற்காக பல்வேறு இடங்களில் தேடும் பணியில் ஈடுபட்டு வருவதாக ஒரு தகவல் வெளியாகியுள்ளது.
தகவல்களுக்கு நன்றி கணபதி. வணக்கம். உள்ளூர் முதல் உலகம் வரை அரசியல், வணிகம், சினிமா, விளையாட்டு ஆகிய பிரிவுகளில் முக்கிய 10 செய்திகளை இப்போது பார்க்கலாம். மக்களவை சபாநாயகர் தேர்தல் இன்று காலை 11 மணிக்கு நடைபெற உள்ளது. இதில் பாஜக கூட்டணி வேட்பாளர் ஓம் பிர்லாவை எதிர்த்து இந்தியா கூட்டணி சார்பில் கொடிக்குன்னில் சுரேஷ் போட்டியிடுகிறார்.
மக்களவை எதிர்க்கட்சித் தலைவராக ராகுல் காந்தி தேர்வு செய்யப்பட்டுள்ளார். டெல்லியில் நடந்த இந்தியா கூட்டணி தலைவர்கள் ஆலோசனை கூட்டத்திற்கு பின் காங்கிரஸ் பொதுச் செயலாளர் KC Venugopal இதனை தெரிவித்தார். தமிழ்நாட்டைச் சேர்ந்த எம்பிக்கள் தமிழில் உறுதிமொழி ஏற்றுக்கொண்டனர். நீட் தேர்வை ரத்து செய்ய வேண்டும், சிறுபான்மையினருக்கு எதிரான தாக்குதலை நிறுத்த வேண்டும், காவிரியில் தண்ணீர் திறக்க வேண்டும் என அவர்கள் முழக்கமிட்டனர். டெல்லி முதலமைச்சர் கெஜ்ரிவாலுக்கு விசாரணை நீதிமன்றம் வழங்கிய ஜாமீனுக்கு டெல்லி உயர்நீதிமன்றம் தடை விதித்துள்ளது. இதை எதிர்த்து அவர் தாக்கல் செய்துள்ள மேல்முறையீட்டு மனு உச்சநீதிமன்றத்தில் இன்று காலை விசாரணை.